மகளே இல்லை, அப்புறம் எதுக்கு வரதட்சணை? பெண்ணின் தாய் செய்த காரியத்தால் அதிர்ந்த மருமகன். மகளே இந்த உலகத்தை விட்டு போய்விட்டாள், நாங்கள் கொடுத்த வரதட்சணையை திருப்பித் தாருங்கள் என மருமகன் வீட்டின் முன் மகளின் உடலை வைத்துக் கொண்டு தாயானவள் கடந்த 2 நாட்களாக போராடி வருகிறார். எங்கே நடந்தது இந்த சம்பவம் என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். தெலுங்கானா மஞ்சிரியாலா மாவட்டம் அடுத்த ராமகிருஷ்ணாபூரில் வசித்து வந்த லாவண்யா என்ற பெண் கடந்த 2021ஆம் ஆண்டு சிங்ரேனி நிலக்கரி சுரங்கத்தில் வேலை பார்த்து வரும் சுரேஷ் என்பவரை உறவினர்கள், பெற்றோர் என அனைவரின் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டார். மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும் பெண் எந்த குறையும் இன்றி போக வேண்டும் என நினைத்த லாவண்யாவின் பெற்றோர் அவருக்கு 50 லட்சம் ரூபாய் ரொக்கம், 30 சவரன் நகை, அது மட்டுமின்றி சகல சீர்வரிசையோடு மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர் பெண்ணின் உறவினர்கள். மகள் கணவருடன் சந்தோஷமாக குழந்தைகளை பெற்று ஆரோக்கியத்துடன் இருப்பாள் வாழ்வாள் என நினைத்த லாவண்யாவின் பெற்றோரின் தலையில் இடி விழுந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். திருமணம் முடிந்து 5 மாதங்களே கணவர் வீட்டில் இருந்த லாவண்யா கணவர் சுரேஷுடன் வாழ பிடிக்கவில்லை என கூறி திருமண வாழ்க்கையை உதறி தள்ளிவிட்டு தாய் வீட்டிற்கு வந்துள்ளார். என்ன சமாதானம் செய்து வைத்த போதிலும் கணவருடன் இனி வாழ முடியாது என தீர்க்கமாக இருந்துள்ளார் லாவண்யா. ஒரு கட்டத்தில் பெற்றோரும் லாவண்யாவின் விருப்பத்திற்கே விட்டுள்ளனர். பின்னர் திருமணத்திற்கு வரதட்சணையாக அளித்த மொத்தத்தையும் திருப்பி தருமாறு சுரேஷ் வீட்டாரிடம் கேட்டுள்ளனர். ஏதேதோ சாக்கு பேசி தருகிறேன் என இழுத்தடித்து வந்திருக்கிறார் சுரேஷ். இந்த நிலையில் கடந்த 16ஆம் தேதி லாவண்யா தன்னுடைய வரதட்சணை பணத்தை வாங்கி வருவதற்காக தந்தையுடன் இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக நேரிட்ட சாலை விபத்தில் சம்பவ இடத்திலேயே தந்தை உயிரிழந்தார். படுகாயமடைந்த லாவண்யாவை மீட்ட பொதுமக்கள் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி லாவண்யா உயிரிழந்தார். இதனால் கணவர் மகளை இழந்த லாவண்யாவின் தாயார் இறுதிச் சடங்கிற்கு கூட பணம் இன்றி மகளுக்கு வரதட்சணையாக அளித்த பணம் நகையை திருப்பி தருமாறு சுரேஷின் வீட்டின் முன் கடந்த 2 நாட்களாக லாவண்யாவின் சடலத்தை போட்டு போராட்டத்தில் ஈடுபட்டார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட தாயாரிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் சமாதானமாகி லாவண்யாவின் சடலத்தை எடுத்துச் சென்று இறுதி சடங்கு செய்தார். மகளின் சடலத்துடன் மருமகனின் வீட்டின் முன் மாமியார் வரதட்சணை கேட்டு தர்ணாவில் ஈடுபட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.